இந்த தீபாவளிக்கு எல்லாருமே எதிர்பார்க்குற நம்ம K G F தரக்கூடிய த்ரீ எக்ஸ் வெடி தாங்க. அதாவது மூணு மடங்கு லொகேஷனல் அட்வான்டேஜஸ் இருக்கிறது, மூணு மடங்கு வேல்யூ இருக்கிறது, மூணு மடங்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கக்கூடியதான இந்த K G F ப்ராஜெக்ட்ல நம்ம கொடுக்கக்கூடிய த்ரீ எக்ஸ் வெடி தாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா லொகேஷனல் அட்வான்டேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு ரொம்ப நியர்பை, அதாவது வெறும் மூணு கிலோமீட்டர் இருக்கிறது first advantages. Chennai to Bangalore express highway நம்ம சைட்டை கடந்து தாங்க போகுது. பரந்தூர் ஏர்போர்ட்டை கனெக்ட் பண்ணக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷன், அதாவது சிட்டி சைட் ஸ்டேஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் தாங்க இருக்கு. இப்படி மூணு லொகேஷன் அட்வான்டேஜஸ் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பரந்தூர் ஏர்போர்ட் வரப்போகுதுன்னு சொன்ன உடனே இந்த ஏரியாவோட வளர்ச்சி அப்படின்றது ஒரு ஸ்கொயர் ஃபீட் எட்நூறுபா தொள்ளாயிரம் ரூபாய் இருந்தது, இப்போவே மூணு மடங்கு ஏறிடுச்சுங்க. சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே வேலை விறுவிறுப்பாக நடக்கிறதுனாலையும் இன்னைக்கு வாங்கினா உங்களுக்கு இன்னும் சில மாதங்களே மூன்று மடங்கு வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தாங்க நம்ம K G F. இப்போ த்ரீ எக்ஸ் வெடியோட ஆஃபர் என்ன அப்படின்னா இந்த ஏரியாவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் போகிற இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்ல நமக்கு இன்னைக்கு கொடுக்க போகிறது வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே தீபாவளி ஆஃபராக தராங்க. அதுவும் முதல்ல வர வெறும் முப்பதே முப்பது கஸ்டமருக்கு மட்டும்தாங்க. இதை தாண்டி வர அடுத்த கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விலை இந்த ரேட்டுக்கு தர முடியாது. அதனால முதல் முப்பது பேர்ல ஒருத்தரா நீங்க இருங்க, உடனே வாங்க. இந்த தீபாவளியை உங்க குடும்பத்தோட த்ரீ எக்ஸ் வீடியோட கொண்டாடுங்க. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் டைட்டில் தமிழ் கிளிம்ஸ் பார்த்து இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. ஆமாங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா T W D properties கொடுத்துருக்க கூட K G F அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் தான் வந்திருக்காங்க. ஸோ சைட் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. சைட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஆக்சுவலி நம்ம K G F படம் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியிலிருந்து பேன் இந்தியா வரைக்கும் பட்டையை கலப்புச்சுன்னு சொல்லலாம். சிம்பிளாக சொல்லணும்னா பார்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து அள்ளுனாங்க. அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் பார்ட் டூ வந்துச்சு பார்த்தீங்களா, நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் பணத்தை அள்ளி குமிச்சாங்கன்னு சொல்லலாம். பேன் இந்தியா லெவல்ல பேசப்பட்ட ஒரு படம்னா K G F. சரிடா, இந்த படத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கேட்கிறியா? இருக்குங்க, ஒரு பெரிய கனெக்டிவிட்டி இருக்கு. அதனால தான் இந்த சைட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா K G F அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. கர்நாடகால K G F, அதாவது கோலாறு தங்கவயல் எப்படி வந்து தங்கம் விளையிற பூமியா இருந்துச்சோ அந்த மாதிரி இந்த K G F சைட்ல நீங்க ஒரு இடம் வாங்கி போட்டீங்கன்னா தங்கம் விளையிற பூமியா இருக்குங்க. ஏன் இந்த சைட்டோட வளர்ச்சி என்ன நம்ம பார்த்துடலாம். பதினோரு ஏக்கர்ல உங்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பிளாட்ஸ் கொடுத்துருக்காங்க. அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்க எவ்வளவு வேணா உங்களோட வசதிக்கு ஏத்தாப்புல வாங்கிக்கலாங்க. முப்பத்தி மூணு அடி ரோடு, ஒயிட் ரோடு கொடுத்து நல்ல பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்து கட் ரோடு எல்லாமே முப்பது அடி ரோடு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்க, தண்ணி திறந்த தண்ணி எவ்வளவு சூப்பரா ஃப்ளோ வருது பாருங்க, செம்ம ஃபோர்ஸில் இருக்குதுங்க. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக கொடுத்து அங்கே பாருங்க, எனக்கு பின்னாடியே வந்து டேங்க் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பிளாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் லிட்டர் டேங்க் கொடுத்து உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த வாட்டர் டேங்க்கு கீழே ஒரு நல்ல சூப்பரான கிட்ஸுக்கு தேவையான பார்க்கும் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் நின்றுட்டு இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரோடுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பாத்வே வேற ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து மார்னிங் ஈவினிங் உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்க ஒரு வாக்கிங் பண்ணணும், நல்லா ப்ரீத் பண்ணணும்னா இயற்கையான சூழலில் ஒரு நல்ல வாக்கிங்காகவே தனி பாத்வேவும் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம T W D properties.
சரி, இது எல்லாருமே பண்ற டெவலப்மெண்ட் தானே, இதுல என்ன பெருசா இருந்துற போது நீங்க கேட்குற உங்க கேள்வி புரியுது. இப்போ வாங்க மெயின் பாயிண்ட்டுக்கு வரேன். இது எல்லாமே உள்ள இருக்கிற அம்யூனிட்டிஸ். இப்போ அப்படியே வெளியே போனோம் அப்படின்னா நம்ம இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா பரந்தூர். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லா ஹாட் டாபிக்கா இருக்கிறது வந்து பரந்தூர் ஏர்போர்ட்டுங்க. ஏன்னா ஐயாயிரம் ஏக்கர்ல, எப்படி ஐயாயிரம் ஏக்கர்ல ஒரு ஏர்போர்ட் இந்தியாவில் வருதுன்னா எல்லாருடைய கவனமுமே இந்த பரந்தூர் ஏர்போர்ட்ல தான் இருக்கு. அந்த ஏர்போர்ட் ஜஸ்ட் நம்மளுடைய சைட்ல இருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர்ல தான் இருக்குங்க. ஃபிளைட் ஏறுறதும் இறங்குறதும் கண் கூட பார்க்கலாம் நீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வெரி நியர்பை இருக்கு. இன்னைக்கு மீனம்பாக்கத்தில் யோசிச்சு பாருங்க, உங்களால ஒரு இடம் வாங்க முடியுமா? சான்ஸே இல்லை. கால் வச்சா கோடிகள் வேணும். ஆனா அடுத்த மீனம்பாக்கத்தை மாதிரி பல மடங்கு, பத்து மடங்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஏர்போர்ட் அப்படின்னா அது நம்ம பரந்தூர் தான். அங்க இன்னைக்கு இப்பவே நீங்க வாங்கினா ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதான் சொன்ன தங்கம் விளையிற பூமி, பணம் கொட்டுற பூமினா அது இந்த K G F தாங்க. அதை விட பெரிய டெவலப்மெண்ட்னா என் கண்ணு முன்னாடி இந்த பாருங்க, சைட்டு காம்பவுண்டுக்கு பின்னாடி தெரியுது பாருங்க உங்களுக்கு பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே. ஜஸ்ட் நீங்க தடுக்கி விழுந்தா நம்ம சைட் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கு ரொம்ப நியர்பைல இருக்கக்கூடிய நம்ம சைட்டு. அப்போ இதோட வளர்ச்சி எந்த அளவு இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதனால தான் சொன்னேன், இன்னைக்கு நீங்க வந்து இது வந்து வாங்குனீங்கன்னா அடுத்த வெறும் அஞ்சே வருஷம் ரெண்டாயிரத்தி முப்பதுல அடிச்சு சொல்றேன், ஒரு ஸ்கொயர் ஃபீட் நாலாயிரத்தி ஐநூறுவாலேருந்து ஐயாயிரம் ரூபா கேரண்டியா போகுங்க. சார் இது மட்டும் தானா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதோ தெரியுது பாருங்க, ஒரு டவர் மாதிரி தெரியுதுங்களா? இதுதான் வந்து எல்என்டி கம்பெனிங்க. ஸோ உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு எந்த விதத்துலையும் பஞ்சம் இல்லை. ஜஸ்ட் நீங்க இப்படி போனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி இருக்குது. ஸோ வேலை எல்என்டி கம்பெனி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாய்ப்பு கொட்டி போய் கிடக்குது. ஸோ இப்படி சுத்தி சுத்தி எல்லா வசதிகளும் நம்ம சைட்டை சுத்தி இருக்கிறதுனால இன்னைக்கு வாங்கினா நீங்க வாங்குற ஒவ்வொரு சதுரடியுமே ஒவ்வொரு நாளுமே ஒரு வளர்ச்சியை பார்த்து போய்கிட்டே தான் இருக்கும். சைலண்டான ஒரு growthங்க. கன்ஃபார்மா சொல்றேங்க, உங்களுக்கு டபுள் ட்ரிபிள் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். growth அபரிவிதமா கண் கூட தெரியுது. டெவலப்மெண்ட்ஸ் வருது, அது வருது, இது வருதுன்னு நம்ம வந்து எதுவுமே சொல்ல, எல்லாம் வந்துருச்சு, கண் கூட பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அதுல கரெக்டா பாருங்க, நம்மளுடைய பூந்தமல்லி நசரத்பேட் வரைக்கும் ஆல்ரெடி மெட்ரோ வந்து வந்துருச்சு. இப்போ நசரத்பேட்ல இருந்து பரந்தூர் வரைக்கும் வரக்கூடிய மெட்ரோ கனெக்டிவிட்டி தான் உங்களுக்கு நாங்கள் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிறேன். இதுல லாஸ்டா பரந்தூர் இருக்கு பாருங்க. பரந்தூருக்கு முந்தின ஸ்டேஷன் ஒன்று இருக்கு பாருங்க, முன்னாடி இருக்கிறது சிட்டி சைட் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்கு இல்லையா? இந்த சிட்டி சைட் அப்படின்ற ஸ்டேஷன் தான் நம்மளுடைய லே அவுட்டுக்கான ஸ்டேஷனுங்க. ஸோ நம்ம லே அவுட்டுக்கு ஆல்ரெடி ஸ்டேஷனே வந்துருச்சு. அந்த ஸ்டேஷன் நேமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ஃபிக்ஸும் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்க எந்த அளவுக்கு வளர்ச்சி கண் கூட இருக்குன்றதை பார்க்கலாம். இதெல்லாம் வரப்போகுதுன்னு நம்ம பேசலாம், எல்லாம் வந்துருச்சு. அந்த இடத்துல தான் நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. அப்போ வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும், அதனால தான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், இது பொன் விளையும் பூமி, தங்கம் விளையிற பூமிங்க. கண்டிப்பா சொல்றேன், ஒவ்வொரு சதுரடியும் உங்க வாழ்க்கையை உயர்த்த போற ஒரு விஷயங்க. K G F படத்துல கூட வந்து அம்மாவோட சென்டிமெண்ட்டுக்காக ஒரு தங்கத்தை சேர்ப்பார். இங்க நான் சொல்றேன், உங்க குழந்தைங்களுக்காக எதிர்காலத்துக்காக நீங்க தங்கம் சேர்க்கணும்னா கண்டிப்பா K G F வாங்க, டெஃபினட்டா பெரிய லெவல் growth இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு எல்லாருமே எதிர்பார்க்குற நம்ம K G F தரக்கூடிய த்ரீ எக்ஸ் வெடி தாங்க. அதாவது மூணு மடங்கு லொகேஷனல் அட்வான்டேஜஸ் இருக்கிறது, மூணு மடங்கு வேல்யூ இருக்கிறது, மூணு மடங்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கக்கூடியதான இந்த K G F ப்ராஜெக்ட்ல நம்ம கொடுக்கக்கூடிய த்ரீ எக்ஸ் வெடி தாங்க. சிம்பிள். பரந்தூர் ஏர்போர்ட் வரப்போகுதுன்னு சொன்ன உடனே இந்த ஏரியாவோட வளர்ச்சி அப்படின்றது ஒரு ஸ்கொயர் ஃபீட் எட்நூறுபா தொள்ளாயிரம் ரூபாய் இருந்தது, இப்பவே மூணு மடங்கு ஏறிடுச்சுங்க. சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே வேலை விறுவிறுப்பாக நடக்கிறதுனாலையும் இன்னைக்கு வாங்கினா உங்களுக்கு இன்னும் சில மாதங்களே மூன்று மடங்கு வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தாங்க நம்ம K G F. இப்போ த்ரீ எக்ஸ் வெடியோட ஆஃபர் என்ன அப்படின்னா இந்த ஏரியாவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் போகிற இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்ல நமக்கு இன்னைக்கு கொடுக்க போகிறது வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே தீபாவளி ஆஃபராக தராங்க. அதுவும் முதல்ல வர வெறும் முப்பதே முப்பது கஸ்டமருக்கு மட்டும்தாங்க. இதை தாண்டி வர அடுத்த கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விலை இந்த ரேட்டுக்கு தர முடியாது. அதனால முதல் முப்பது பேரில் ஒருத்தரா நீங்க இருங்க, உடனே வாங்க. இந்த தீபாவளியை உங்க குடும்பத்தோட த்ரீ எக்ஸ் வீடியோட கொண்டாடுங்க. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாரும் கேட்பீங்க, லோன் வசதி இருக்கான்னு. ப்ராப்பரான டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு வாங்கினதுனால உங்களுக்கு கன்ஃபார்மாக லோன் ஃபெசிலிட்டியும் வந்து நம்ம TWD கம்பெனியே பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வசதியுமே இருக்கு. சுற்றிலும் வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க இங்க ஒரு ப்ராப்பர்ட்டி இடத்த வாங்கிட்டு வீடு கட்டி விட்டா கூட உங்களுக்கு ரெண்டலுக்கான அஷூரன்ஸும் சுற்றி சுற்றி வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கிறனால அதுவுமே உங்களுக்கு இருக்குங்க. ஏன் இன் ஃபியூச்சரில் உங்களுக்கு ஏர்போர்ட்டே பக்கத்தில் வரதுனால நீங்கள் இதை வந்து ஒரு கமர்ஷியல் பிளாட்டாக கூட யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன் அது இல்லாமல் எக்ஸ்பிரஸ் ஹைவே ரொம்ப நியர்பையில் இருக்கிறதுனால கமர்ஷியல் பர்பஸ்க்கும் நீங்கள் இன்னைக்கு வாங்கி போட்டீங்கன்னா ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் உங்க கண்ணு முன்னாடி கண் கூட தெரியுதுங்க. இது மாதிரி ஒரு தரமான சைட்டில் இடம் வாங்கி போட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் கேரண்டியாக இருக்குங்க. இன்னைக்கே நீங்கள் வரனால சுற்றி சுற்றி வீடுகள் தான் இருக்குது. நீங்கள் வீடு கட்டி குடியேறி வரதுனால வரலாம், இல்லை எதிர்காலத்துக்காக வாங்கி போடுற அப்படின்னா அபரிவிதமான வளர்ச்சி கண் கூட இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்த வரைக்கும் ரொம்ப நன்றி. இமீடியட்டாக உங்கள் சைட்டை புக் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லா டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபுல்லாக படிச்சு பாருங்க. ஸ்க்ரீனில் டைரக்ட் கம்பெனி நம்பர், இதுக்கு நடுவில் எந்த இடைத்தரகரும் இல்லை. நேரடியாக கம்பெனிக்கே நீங்கள் பேசுங்க. பெஸ்ட் ஆஃபரில் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனல் Just Modern சொல்லுங்க, சைட் விசிட் வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கேஜிஎஃப்ல நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கினா உங்கள் வாழ்க்கை வளமாகும், வளமாகட்டும். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye, thank you.